ஒருமை பன்மையை பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு மூணு இருக்குது. தன்மையில் ஒருமை பன்மை, முன்னிலையில் ஒருமை பன்மை, படர்க்கையில் ஐந்து பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், கடைசியில் பலவின் பால். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஒருமை தன்மையில் ஒருமை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நம்மளை பற்றி மட்டும் சொன்னாங்கன்னா அல்லேன் அப்படின்னு கொடுக்கணும். இதான் வந்து சரியான எழுத்து. சரிங்களா? பன்மையில் வந்துச்சிங்கன்னா நாம் அல்லோம் அப்படின்னு வரணும். முன்னிலை பார்த்திங்கன்னா ஒருமையில் நீ அல்லை அப்படின்னு வரணும். பன்மையில் நீவீர் அல்லீர் அப்படின்னு வரணும். சரிங்களா? இப்போ படர்க்கை பார்த்திங்கன்னா ஆண்பாலில் அவன் அல்லன், அதாவது ஆண்பால் கண்ணன்னு வந்துன்னு வச்சிங்களேன் இன்னு தான் கடைசியில் முடியும். அவனை பற்றி குடித்தாங்கன்னா அவனில் தான் முடியும். சரிங்களா? அதே போல் பெண்பாலை பற்றி குடித்தாங்கன்னா அவன் அல்லல். சரிங்களா? இல்லு வருது பாருங்கள், இங்கே இன்னு வருது, ஆண்பாலுங்கிறதுனால இன்னு, பெண்பாலுங்கிறதுனால இல்லு. புரியுதுங்களா? அதே போல் பலர்பால் நிறைய பேர்த்து நிறைய பேரை பற்றி சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அவர் அல்லர். சரிங்களா? அதே போல் ஒன்றன் பால் அப்படின்னு வச்சிங்களேன் அகுது அன்று, அகுது வந்தாலே அன்று வந்துடணும். நல்லா தெரிஞ்சுங்க. இந்த ரெண்டு இருக்கு இல்லையா? அடுத்து பாருங்கள், பலவின் பால் அவை அல்ல. இதை வச்சு தாங்க கேட்பாங்க. அகுது அல்லன்னு இருக்கும், அவை அன்றுன்னு இருக்கும். அப்போ ரெண்டுமே தப்பு. அப்போ என்ன வரணும்? அகுது அன்று அவை அல்ல, அதுதான் சரியானது. சரிங்களா? இது நல்லா தெரிஞ்சுங்க. இது வேணால் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வேணால் எடுத்து வச்சிங்க. இவ்வளோ தாங்க. இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டு போட்டிங்கன்னா அங்கே வர ஒருமை பன்மை கொஷின்லாம் ஈஸியாக அடிச்சிடலாம். Thank you.